எல்லாருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட பலன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது மேச லக்னம் அண்ட் மேச ராசி. மோஸ்ட்லி மேச லக்னத்துக்கு இது கிளீனா நடக்கும், சரிங்களா? மேச லக்னமா இருக்கிறவங்க என்ன முக்கியமான விஷயம் இந்த வருஷம் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாராவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப வருஷமா வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமா இருக்கும். இந்த வருடம் நீங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை முழுவதும் நிலைச்சு நிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான அசட்டா இருக்கும். ஸோ மேச லக்னத்துக்கு முதல் பாயிண்ட் நம்ம சொல்றதுன்னா வீடு, வண்டி, இது முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி அடுத்தது பொருளாதார ரீதியில ஒரு உயர்வை கொடுக்கும், பெரிய பணம் வரக்கூடியது. அதெல்லாம் இந்த வருடம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வரும். புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, அடுத்த பதவி கிடைக்குமான்னு ஏங்குறவங்களுக்கு அடுத்த பதவி கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி மேச லக்னமா இருந்து கடகத்துல கிரகம் நின்று திசை நடத்துறவங்களுக்கு கண்டிப்பாக அரசியல் வெற்றி உண்டுன்னு நம்ம கேரண்டீடா சொல்லலாம், சரிங்களா? அரசியலில் வெற்றி, அரசியலில் பதவி கண்டிப்பா உண்டு. எந்த விஷயத்த மேசம் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த வருடம் அப்படின்னா, குழந்தைகள் ரீதியில, குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனிச்சுக்கணும். குழந்தைகள் ஆரோக்கிய ரீதியில மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுல ஒரு கவனம் வச்சுக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டு யாத்திரைகள் போயிட்டு வர்றது, ஹெல்த் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் மேற்பார்வையா பார்த்துக்கணும். பட் ஓவராலா மேஷத்துக்கு இந்த வருடம் மிக சிறப்பான வருடம். என்ன மாதிரியான கோயில்கள் போகலாம்? மேஷத்துக்கு நாம சொல்லக்கூடியது முருகர் தான் எப்பயுமே. ஸோ பழனி கோயில் போயிட்டு வரலாம், இங்க மருதமலை போயிட்டு வரலாம். ரொம்ப சிரமமான ஜாதகமா இருக்கிறவங்க மேஷம் என்ன பண்ணலாம், முருகர் கோயிலில் போய் ஒரு மட்டை அடிச்சுட்டு வரப்போ அந்த சிரம பாயிண்ட் கொஞ்சம் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போகுங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கொடுக்கும். அதை மாதிரி செய்யலாம். அதே மாதிரி சரஸ்வதி வழிபாடு, டொனேஷன் பார்த்தீங்கன்னா விளக்கு தானம், லைட் டொனேஷன் கோயிலுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இது சிறப்பான பலன் கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசத்துக்கு ஒரு சிறப்பான வருடம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வீடு ஏதாவது புதுசா வாங்குறீங்க, உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு வாங்குறீங்கன்னா ரொம்ப கவனம் வேணும். வண்டி ஏதாவது புதுசா வாங்குறீங்கனாலும் ரொம்ப கவனம் வேணும், அதாவது உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு. வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்றேன், வண்டி ஏதாவது ரிப்பேர் பண்றேன், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி வண்டியை ரிப்பேர் பண்றேன், அதுக்கு ரொம்ப நல்லது. ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு ரொம்ப நல்லது. ஸோ புதுசா வாங்குறப்போ எக்ஸ்ட்ரா கவனம் வேணும். நான் வாடகை கூட்டுறதுக்காக புதுசு வாங்குறேன், எனக்கு இல்லாம வேற எதுக்கு டிராவல்ஸ்க்காக வண்டி வாங்குறேன், வாங்கிக்கோங்க. பட் பர்சனல் யூஸ்க்காக வாங்குறது இந்த வருடம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் பண்ணணும். வருட கடைசியில் வேணா உங்களுக்கு பர்சனல் யூஸ்க்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி அம்மாவுடைய ஆரோக்கியத்துல மிக கவனம் வேணும். அதே மாதிரி தொழில்ல கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு வாய்ப்புகளை தேடி வெளிநாடு விதமான தொழிலுக்கு போ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சிறப்பா இருக்கும். தொழில் உயர்வை கண்டிப்பா கொடுக்கும். அதே டைம் மெயினா இந்த தடை நீங்க நீங்க பண்ணக்கூடிய வழிபாடு பிள்ளையார்பட்டி போயிட்டு வர்றது. அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றது மிக சிறப்பான பலன் தரும். ஃப்ரைடே மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபத்துக்கு நல்ல ராசி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பயங்கரமான மனக்குழப்பத்தை கொடுக்குங்க. மைண்ட் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு பிராணாயாமம், மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் மைண்ட் லெவல் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே மாதிரி தொழிலில் ரொம்ப ப்ரெஷர் வரும். ரொம்ப இன்டென்ஸான ப்ரெஷர் கொடுத்து வேற வேலைக்கு மாற்றி விடும். அந்த வேலை கொஞ்சம் உயர்வா நல்லபடியாக இருக்கும். பட்டு ரெடியா இருங்க. உங்களுக்கு ஒர்க் ரீதியில கண்டிப்பா ஒரு ப்ரெஷரை கொடுத்து ஒரு அழுத்தத்தை காட்டி அடுத்தது லெவல் கொண்டு போகும். அதே மாதிரி ஆன்மீக யாத்திரை போயிட்டு வர்றது சிறப்பான பலன் கொடுக்கும். இந்த மைனஸ் பாயிண்ட்டுகளை அது சரி பண்ணும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்ட் சேஞ்சு, இடம் மாற்றம், இந்த விஷயங்களை பண்ணும். பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணும். எப்படி இருந்தாலும் இதெல்லாம் பண்ணாலும் பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணும். திருமணம் வந்துட்டு குடும்பம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதே கொடுக்கும். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க திருமண வாழ்வுல கவனம். இந்த நேரத்துல வாயை விட்டு சண்டை போட்டுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? இதுதான் மெயினா நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி என்ன வழிபாடு, திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்றது மேரேஜ் விஷயத்த கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, எந்த ஒரு சிரமம் கொடுக்காம. குருவாயூர் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? இது பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆறாம் அதிபதி லக்னத்திலேயே உச்சம் அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. மெயினா லக்னத்துக்கு இது தீவிரமா ஒர்க் ஆகும். கடக லக்னமா இருக்கீங்களா, ஆறாம் அதிபதி உச்சம் ஆகக்கூடாது. அப்போ ஆரோக்கியத்துல கண்டிப்பாக கவனம் வேணும், சரிங்களா? ஸோ ஹெல்த்துங்கிற விஷயத்த ரொம்ப தீவிரமா பார்த்துக்கோங்க. திருமண வாழ்வுங்கிற விஷயத்துலையும் கண்டிப்பாக கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன, கடகத்துல கிரகம் நின்று திசையை நடக்கிறது, கடக லக்னமா இருக்கிறவங்க அரசியல்ல இருக்கிறப்போ அரசியலில் வெற்றி கொடுக்கும். தேர்தல் வருது, அரசியல் வெற்றி ஸ்ட்ராங்கா கொடுக்குங்கிறத நாம சொல்லலாம். அதே மாதிரி நல்லா பாப்புலர் ஆகுது, அதுக்கெல்லாம் இதுக்கு உண்டான நேரம், சரிங்களா? தொழில் ரீதியிலையும் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பை கொடுக்கும், சரிங்களா? மெயினாக வழிபாடு என்ன அப்படின்னா வந்துட்டு திட்டை குரு பகவான் வழிபாடு. எவ்ரி தேர்ஸ்டே வந்துட்டு குரு வழிபாடு பண்ணுங்க. காலையில ஆறு டு ஏழு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இது பண்ணுங்க, சிறப்பான அமைப்பை கொடுக்கும். குருவுடைய உச்சத்தின் தாக்கம் ஆறாம் அதிபதியா இருக்கிறப்ப தீவிர மைனஸ் பண்றதுனால குருவுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்துருங்க, ஆலங்குடி போயிட்டு, சரிங்களா? இது பண்ணுங்க. மற்றபடி சிறப்பான வருடமா இருக்கும் கடகத்துக்கு. மெயினா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கவனமா இருக்கணுங்கிறது தான் ஒரே பாயிண்ட். ஆல்ரெடி லக்னத்துல கேது, ஏழுல ராகு இருக்கிறாரு, ஆறாம் அதிபதியான சனி எட்டுல இருக்கிறாரு. சிக்ஸ்த் லார்ட் அண்ட் எயித் ஹவுஸ்ங்கிறது பெரிய மைனஸ். பர்டிகுலரா சிம்ம லக்னம் சிம்ம ராசியா இருக்கிறவங்க சனி தசை நடக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வெஹிக்கிள்ல கவனமா இருக்கணும், சரிங்களா? சில பேர் விபத்துக்களை கொடுக்குது, காலில் அடிபடுது, சர்ஜரி கொடுக்குது, இந்த மாதிரியான சில மைனஸை பண்ணுது. அதே மாதிரி இந்த சனி என்ன பண்ணும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் மாறுறதுக்கு உண்டான பாயிண்ட்டையும் பண்ணும். அதனால சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்கன்னா உடனே எடுக்க வேண்டாம்.
நிதானமாக யோசிச்சு பொறுமையாக அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத கால்குலேஷன்லாம் போட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னா அவசரத்தில் எடுக்கிற முடிவு தவறாக அமையும். சரிங்களா? அதே மாதிரி பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஸ்லோ டவுனாக இருந்துக்கோங்க, நிதானமாக இருந்துக்கோங்க. இதுதான் ஒரே பலன். என்ன பரிகாரம்? பிள்ளையார்பட்டி போயிட்டு வரலாம், திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். பிள்ளையார்பட்டி போகிறது உங்களுடைய தடைகளை நீ நீக்கும். இப்போ ஒரு தடவை போங்க, ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு தடவை போங்க. திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் சரியா. கன்னி லக்னமா இருக்கிறவங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பு. தொழில் முன்னேற்றம், அடுத்த தொழில் ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் முதல் வருடம் முதல் பகுதி ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் பாகமும் குரு பதினோராம் இடத்துல வர்றதுனால அதுவும் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் கன்னி ராசிய சனி பார்த்துக்கிட்டே இருப்பார். சனி ஆறாம் அதிபதி கன்னிக்கு. அப்போ சனி பார்த்துட்டே இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலயும் ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். இந்த வாரம் ஒரு விஷயம் நடக்கும்னா அது டிராகிங் ஆகும். அதே மாதிரி இன்னொன்று என்ன, ஆரோக்கியத்தை பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ அப்போ ஹெல்த்துங்கிற ஒரு விஷயமும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி நான் திரும்ப திரும்ப பண்ணி அதை ஜெயிச்சு காட்டுறேங்கிற ஒரு வெறியும் இருந்தால் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லதே நடக்கும். சரிங்களா? மெயினாக கன்னிக்கு என்ன வழிபாடு? கன்னிமார் தெய்வங்கள். சரிங்களா? சப்த கன்னிமார்கள் அவங்கள வழிபாடு பண்றது. அதே மாதிரி குருவாயூர் போயிட்டு வர்றது. இன்னொரு விஷயம் என்ன மெயினாக வந்துட்டு கன்னியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி அங்க இருக்கக்கூடிய பகவதி அம்மன். சரிங்களா? இதை வழிபாடு பண்றப்போ உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கொடுக்கக்கூடிய வருடமா இருக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை ஜெயிக்கலாம். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ஜெயிச்சு புதிய தொழில் வாங்கலாம். சரிங்களா? அடுத்த தொழிலுக்கு நான் எதிர்பார்க்குற கவர்மெண்ட்ல நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான வருடமா இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ஜெயிக்கிறதுக்கு, பாஸ் பண்றதுக்கு உண்டான பவர் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் நோயில் இருக்கவங்களுக்கு நோயிலிருந்து மீள்றதுக்கு உண்டான பவரை கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு பர்சனல் விஷயத்துக்கு இது ஒரு ரொம்ப நல்ல வருடமா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கவனம் வேண்டிய விஷயம் என்ன? குழந்தைகள். குழந்தைகள் ரீதியில ஏதாவது டென்ஷன் வரலாம். குழந்தைகள் ரீதிக்கு ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கலாம். இதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே நேரம் குழந்தைகளை வெளிநாடுக்கு அனுப்ப ரொம்ப நாள் ட்ரை பண்ற சிறப்பான டைம், தாராளமா அவங்களுக்கு வெளிநாடுக்கு உண்டான அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? பொருளாதாரமும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா ஒரு நல்ல வருடமா இருக்கும் துலாத்துக்கு. பண்ணக்கூடிய வழிபாடு என்ன மெயினா அப்படின்னா காமாட்சி அம்மன் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதே நேரம் திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்துல ஒரு ராகுக்கு ஒரு பால விஷயம் பண்ணிட்டு வாங்க. குழந்தைகள் இதில் வரக்கூடிய சிக்கல்களை அது தீர்த்து வைக்கும். யார் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளா விருச்சிக ராசி சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வருடம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் நல்ல விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? மெடிசன்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசா கிளினிக் போடலாம்னு நினைக்கிறவங்க கிளினிக் போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும். ராசி லக்னத்துக்கு குரு பார்வை வர்றது சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? இத்தனை நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு கண்டிப்பா விருச்சிகத்துக்கு கொடுக்கும். அதே மாதிரி வீடு வண்டி வாங்குறதுக்கு சிறப்பான வருடமா இருக்கும். அக்ரி லேண்டு வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த டைம்ல தாராளமா வாங்கலாம். சரிங்களா? செகண்ட் ஹாஃப்ல தாராளமா அமையும். ஸோ அசட் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இது ஒரு பாசிட்டிவான டைம் பீரியடாகவும் இருக்கும். அதே நேரம் மெயினாக என்ன வழிபாடு செய்யலாம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் வழிபாடு தான் மெயின் திங். சரிங்களா? திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இங்கே பொள்ளாச்சி மாசாணியம்மன் போயிட்டு வர்றது, அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் போயிட்டு வர்றது, ஓம் சக்தி வழிபாடு, இதெல்லாம் சிறப்பான ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? மொத்தத்தில் விருச்சிகத்துல இருந்து மெடிசன்ல நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இது சிறப்பான வருடமா இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன, தனுசை பொறுத்த வரைக்கும் நாலுல சனி இருக்கிறாரு. வருடம் மிட்டுக்கு மேல குரு எட்டுக்கு வந்துருவார். சரிங்களா? அப்ப என்ன, ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபார் தனுசு. சரிங்களா? ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, புது விஷயங்கள், முயற்சிகள், எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நிதானம் வேணும். ஆரோக்கியத்தை ஃபர்ஸ்ட் ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. என்னடா பயப்படுத்துறேன்னு சொல்லி இது நினைக்க வேண்டாம். ஏன்னா முன்னாடி ஜோதிடமே முன்னாடி தெரிஞ்சுக்கிறது எதுக்கு அப்படின்னா, தவறா ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் முழிக்கக்கூடாது, அதுக்கு தான். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாதீங்க. இருக்கிற விஷயத்த அப்படியே ரன் பண்ணுங்க, ஸ்லோ டவுன்னா பண்ணுங்க, எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் கொடுக்காது. சரிங்களா? அவசியம் நீங்க போகக்கூடிய கோயில் ஸ்ரீவாஞ்சியம், திருவாரூர் டு நன்னிலம் ரோட்ல ஸ்ரீவாஞ்சியம் ஒரு கோயில் இருக்குது. உள்ள போனோடனே லெஃப்ட் சைடுல பார்த்தீங்கன்னா யமதர்ம சித்திரகுப்தன் இருப்பாங்க. அவங்கள வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள போய் மங்களாம்பிகை வாஞ்சிநாதர் வழிபாடு பண்ணணும். இதை அவசியம் பண்ணுங்க. அதே நேரம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டு பேரையும் நீங்க வழிபாடு பண்ணி அவங்கள புடிச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறை கடந்துடலாம். மகர லக்னம் மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? மெயினா வந்துட்டு என்ன, வருடம் மிட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா குரு வந்துட்டு கடகத்துக்குள்ள வந்து லக்ன ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. பர்டிகுலரா குரு ஏழு இருக்கிறப்போ என்ன பண்ணலாம், திருமணத்துக்கு ரொம்ப சிறப்பான டைம். ஸோ இந்த வருடத்தை திருமணத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க கடகத்துல கிரகம் நின்று திசை நடத்துறவங்க, மகர லக்னம் மகர ராசியா இருந்து கடகத்துல கிரகம் நின்று திசை நடத்துறவங்க நல்ல சிறப்பான பாப்புலாரிட்டி கொடுக்கும், அரசியலில் வெற்றி கொடுக்கும், சிறப்பான ஒரு டைம் பீரியடா இருக்கும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது, ரொம்ப நல்ல ஒரு பாயிண்டா இருக்கும் மகரத்துக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய விஷயங்களை தடை கொடுக்கும் கேது எட்டுல இருக்கிறதுனால. ஸோ கேதுவை ஆஃப் பண்ணணும், அதுக்கு பிள்ளையாரை பிடிச்சிக்கணும். சரிங்களா? பிள்ளையார்பட்டி போயிட்டு வர்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு.
அதே மாதிரி உலகளந்த பெருமாள் கோயில், இங்க காஞ்சிபுரத்துல உலகளந்த பெருமாள் கோயில் இருக்கிறாரு, இங்க கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர்ல உலகளந்த பெருமாள் இருக்கிறாரு. இந்த மாதிரி உலகளந்த பெருமாள் வழிபாடு பண்றது. அதே மாதிரி டொனேஷன் அப்படின்னு போறீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் டொனேஷன், மகரத்துக்கு எப்பயுமே செருப்பு டொனேஷன், முதியோர்களுக்கு டொனேஷன் பண்றது ஒரு சிறப்பான பரிகாரமா இருக்கும். வெற்றி கொடுக்கக்கூடிய வருடமா தான் மேக்சிமம் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபார்மா. கும்பத்துல ராகு இருக்கிறது ஒரு விதமான யோகம், சரிங்களா? ஏன்னா ராகு வந்துட்டு ஒரு கான்செப்ட் அடிப்படையில ராகுவோட வீடு கும்பமா நாம சொல்லுவோம். அப்போ தன்னுடைய வீட்லயே ராகு இருக்கிறாருங்கிறது ஒரு சிறப்பான யோகம். இது வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட். அதே மாதிரி அரசியலில் வெற்றி, அதுவும் ராகு கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி குரு ஆறுல போறது, வருட பாதிக்கு மேல குரு ஆறுல வர்றது அப்படின்னா எப்பயுமே குரு ஆறுக்கு வந்தா எதிர்ப்புகள் அதிகம் பண்ணுவாரு, நோய் அதிகம் பண்ணுவாரு அப்படிங்கிற கான்செப்ட், சரிங்களா? இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி இல்லை, ஜாதக ஜாதகத்துக்கு வேறுபடும், பொதுவான பலன். அப்போ குரு ஆறுல இருக்கிறதுங்கிறது குருவை நாம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்ட். ஸோ ஹெல்த் கண்டிப்பா கவனம் பார்த்துக்கணும், எதிர்ப்புகளை வளர்த்திக்க வேண்டாம், சரிங்களா? இது ரெண்டுலேயும் கவனமா இருக்கணும். வீட்டில் மனைவியுடன் டிஃபரன்சஸை ஏற்படுத்திக்க வேண்டாம். இது மூணுலையும் கவனமா வச்சுக்கோங்க. பண்ணக்கூடிய வழிபாடு என்ன? ஆதி கும்பேஸ்வரர் கும்பகோணம், திருநாகேஸ்வரம். ஏன்னா அது ராகுவோட பாயிண்ட் கும்பங்கிறது. அதனால திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்துல ராகுக்கு ஒரு பால் அபிஷேகம், ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். வெற்றி கொடுக்கும் வருடமாக தான் இருக்கும் மேக்சிமம். மெயினாக மீனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி லக்னத்திலேயே இருப்பார். ஸோ எல்லா விஷயங்களும் ஒரு ஸ்லோ டவுனாக தான் நடக்கும். ஒரு டிராகிங், இந்த வாரம் ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க, அது அடுத்த வாரம் தான் நடக்கும். அந்த மாதிரி திரும்ப திரும்ப முயற்சி வேணும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை கெடுக்க பார்க்கும், ஹெல்த்தில் கண்டிப்பாக ஒரு கவனம் வச்சுக்கணும், சரிங்களா? இது ரெண்டுலேயும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி குருவோட மூமெண்ட்ஸு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். குரு பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வீடு வண்டியை கொடுத்துருக்கிறாரு ஆல்ரெடி இந்த குரு பயிற்சி. நீ வரக்கூடிய குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு மெட்டுக்கு மேலே வரக்கூடியதும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு தான். அந்த மாதிரி அது ஒரு நல்ல பாயிண்ட்ல இருக்கு. ராகு கேது பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ஆக்சிஸ்ல இருக்கிறது, அவரும் எதிர்ப்புகள் இந்த விஷயத்த எல்லாத்தையும் குறைக்கிறார். ஸோ வேலையில கொஞ்சம் ஹார்ட்ஷிப்பு, ஆரோக்கியத்துல கொஞ்சம் டென்ஷன், இதை தான் மெயினாக செய்ய பார்க்கும். இதை பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டா போதும். என்ன வழிபாடு? காமதேனு வழிபாடு பண்றது, காமதேனு ஃபோட்டோ வச்சுக்கலாம். அதே மாதிரி திருப்பதி திருப்பதி கோயில் இல்லை திருப்பதி பத்மாவதி தாயார் வழிபாடு பண்றது, இதெல்லாம் சிறப்பான பரிகாரமா இருக்கும். வாழ்க்கை வளம் பெறட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.